திருமாவளவனை ரஞ்சித்தோட சேர்த்தாரு. திருமாவளவன் இணை எழுச்சிக்காக போகிறவர். இப்போ ரஞ்சித்தை வந்து யார் வந்து வீட்டை விட்டு ஒதுக்கி நிற்கிறாங்க, கூப்பிட்டு உள்ளே வச்சுக்க கூப்பிடுறாங்க. ஏன்? சினிமாவில் நீ ப்ரூவ் பண்ணிட்ட. இவருடைய Sarpatta படத்தில் வந்து திமுக ஆதரித்து தான் படம் எடுத்தது. உடன்பிறப்பு அப்படி போக மாட்டேன்னு உயர்த்தி பிடிச்ச அவர் பிடிச்ச மாதிரி யாரும் பிடிச்சிருக்க. ilayaraja தன்னை வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் தமிழன்னு சொன்னது, தன்னை பிராமணராக அவர் நினைச்சார். அதுக்கப்புறம் தான் அவங்க தலித்காரர்களே வந்து அவரை வந்து பல பேர் காட்டி விடு. அதான் சொன்னாங்க, ஆஸ்கார் வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு கிடைக்காம இளையராஜாவுக்கு கிடைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பார்? சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்லி நன்றி சொல்லியிருப்பார்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். எப்போவுமே வந்து திமுகவின் மீது வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கானது இல்லை, இடைநிலை சாதிக்கான ஒரு கட்சி தான் திமுக அப்படின்னு. அதை வந்து நம்புகிற விதமா இப்போது நிறைய போர்க்கொடிகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரஞ்சித் அவர்களுடைய இந்த ஒரு முன்னெடுப்பா இருக்கட்டும், நாங்க திமுகவை நம்பி வாக்களிச்சோம், ஆனா இனிமே திமுகவை நம்ப மாட்டோன்ற மாதிரியான பதிவுகளை வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் விசிகாவும் நிறைய வாட்டி முரண்பட்டு இருக்காரு. ஒரு இடைநிலை சாதிகளுக்கான கட்சியா மட்டும்தான் திமுக இருக்கா?
அப்போ அவங்களுக்கு கட்சி இருக்கக்கூடாதுன்றீங்களா? நீங்களும் நானும் இடைநிலை தானே. அப்போ நமக்கு எங்களுக்குன்னு யாருமே பேசக்கூடாது.
இல்ல, அப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கட்சியும்
எத்தனை நாள் இங்கே தாழ்த்தப்பட்டவங்களாக இருக்க போறீங்க? எவ்வளோ நாள் தாழ்த்தப்பட்டவங்களாக இருக்க போறீங்க? பிறந்ததுலேருந்து தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லிக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டு தான் என்னங்க அர்த்தம்?
இப்போ பிராமணர்களுக்கு எதிராக நம்ம தாழ்த்தப்படுற போது அவங்க கிட்ட நம்ம இப்படி தானே அடிபட்டு தானே வரோம்.
வந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து பிராமணர் ஏங்க இன்னும் கேள
அப்போ நம்ம வந்துடுறோம், நம்ம கீழே இருக்கிறவனை கீழே தூக்கி விடணும்ல.
கேள்வியை என்ன? இப்போ நாடார்கள் வந்து இப்போ பட்டியலினத்தை சேர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய முதல் 10 பணக்காரர்களை வந்து சிவநாடார் இருக்கார். அவர் கல்லூரியில் எல்லா ஜாதிக்காரர்களும் வேலை பார்க்குறாங்க. படிச்சுட்டு தொழில் பொருளாதாரத்தில் மேலே வந்துட்டீங்கன்னா ஜாதி யாருங்க பார்க்க போகிறா? இதை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் புழைக்குது. இந்த தலைவர்கள், இத்தனை தலைவர்கள் வந்தாங்களே அவங்க பட்டியலினத்தில், அவங்க ஜாதிக்கு அவங்க என்ன பண்ணாங்க,
எதுவுமே பண்ணலன்றீங்களா?
என்ன பண்ணாங்கன்னு கேட்குறேன். அது சொல்லணுமில்ல. ஜாதிக்காக என்ன பண்ண? இப்போ கலைஞர் வந்து ஒரு இது பண்ணார். அவருடைய முதல் வீட்டுடைய முதல் மருமகள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த பெண். அதுக்காக கலைஞருக்கு மரியாதை கொடுத்துட்டாங்களா அவங்க?
இப்போ வந்து நீலம் பண்பாட்டு மையம்னு வந்து ஒரு பண்பாட்டு ரீதியில வந்து கொண்டு போறாங்க. அவங்களுக்கான தளத்துல வந்து சினிமா தளத்துல அவங்களுக்கான படங்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சு எப்படி எப்படி நெசுக்கப்படுறாங்கன்றதை வந்து சொல்றாங்க.
ஸோ
அங்கிருந்து படைப்பாளிகள் வந்து எழுத்துக்கள்ல வந்து அந்த ஒரு எண்ணங்கள், தலித்திய எண்ணங்கள் வந்து முன்ன வந்திருக்கு.
தலித் இது சிந்தனைகள் வர்ற யார் வேணான்னா கொண்டு வாங்க, யார் வேணான்னா.
அதான் இத்தனை நாள் வந்து அது பேசப்படாம தானே இருந்தது.
தலித் இலக்கியங்கள் அந்த காலத்திலேயே வந்துருச்சுங்க.
திமுக வந்தாலும் கூட அதான் அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்து வந்துடுச்சு.
தலித் இலக்கியங்கள் ஆதி கால எல்லா காலத்துலேயுமே வந்துருச்சுங்க. போராடினதெல்லாம் யாரோ போராடினாங்க.
உங்களுக்காக பெரியார் போராடின அளவுக்கு யார் யார் போராடினா? அவர் தலித்தாவர்,
ம். ம்.
உங்களுக்காக அவர் தான் போராடினார்.
பெரியாருக்கு முன்பு வந்து அயோத்திதாச பண்டிதர் போராடினாரு. அதாவது இந்த திராவிடம் என்ற சொல்லாடே பெரியாருக்கு முன்னாடி வந்து அயோத்திதாச பண்டிதர் ஒரு தமிழரால கொண்டு வரப்பட்டது. எனவே பெரியாரை வந்து போற்றிற அளவுக்கு ம்.
அயோத்திதாச பண்டிதர் அந்த இனத்தை சேர்ந்தவர், அதனால் அவங்க இனத்துக்கு போராடினார்.
ம்.
அம்பேத்கர் அவங்க இனத்தை சேர்ந்தவர், அந்த இனத்துக்கு போராடினார்.
ஆனா ஆனா வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து எந்த ஒரு இடத்துலயும் வந்து பறையர்கள் இல்ல வந்து தலித்தியம் அப்படின்னு பேசல, திராவிடம் என்ற ஒரு சொல்லாடல் தான் முன்னெடுத்தாரு.
ஆதி திராவிடர்கள்னு அவங்களுக்கு பேருங்க.
ம். ம்.
தான் பேரை வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டு ஒருத்தர் இருந்தார், ரெட்டமலை சீனிவாசன்.
ம்.
சீனிவாச பறையனார்னு பேர் வச்சுக்கிட்டாரு.
ஆமா.
நீ முதலியார்னு வச்சுக்க, நீ முதலியார்னு வச்சுக்கிற மாதிரி, நீ கவுண்டர்னு வச்சுக்கிற மாதிரி, நீ ஐயர்னு வச்சுக்கிற மாதிரி, ஐயங்கார்னு வச்சுக்கிற மாதிரி, நான் பறையனார்னு வச்சுக்கிட்டேன்னாரு.
இல்ல அவருடைய அரசியலை தனியா பார்க்கல. ம். ம்.
அந்த துணிச்சல் வச்சுக்கிட்டு போக வேண்டியதானே. ஏன் உங்களை வந்து கேவலமாக நினைக்கிறீங்க? இப்போ என்ன வந்து ஒரு கோயில் கற்ப இடத்துல விட மாட்டேன்னாங்க.
ம்.
நீ யாரா என்ன உள்ள விடுறதுக்கு, வேணாடான்னு போயிட்டேன் நான். என்ன கீழ் ஜாதின்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? இந்த கேள்வியை நீ கேட்க மாட்டேங்கிற.
அதுதான் அவங்க கேட்கறாங்க.
இந்த கேள்வியை நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற?
இந்த கீழ் சாதின்னு வந்து நாங்க கேட்கிற கேள்வி யார்கிட்ட எழணும்னா, எனக்கு வந்து அது ஒரு பிராமணர்கள் மூலியமா எனக்கு அடிமை வந்து நான் அவங்க கிட்ட கேட்கலாம். ஆனா எனக்கு வந்து பிரச்சனை வர்றதே வந்து இந்த சாதிய எண்ணம் இருக்கிற இடைநிலை சாதிகள் கிட்ட தானே. திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சர் வந்து கோயிலுக்குள்ள வராதுன்னு சொல்லிட்டு அவருடைய சாதி பெயர் சொல்லி திட்டுறாரு. இப்போது இருக்கிற வந்து பட்டியலினத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தது, அந்த வேங்கை வயல் பிரச்சனையா இருக்கட்டும், இது மாதிரியான தொடர்ந்து பிரச்சனைகளுக்கு விடை காணவே முடியலையே.
ஆமாம், விடை காண முடியல, விடை காண முடியல, இல்லை, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஓட்டு, அதான் ஓட்டு அரசியலுக்காக. ம்.
அது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கீழ்வெண்மணி வந்ததுங்க.
ம்.
கீழ்வெண்மணி வந்தது.
ம்.
திமுக வந்து இவங்களுக்காக பாடுபடுறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களையும் அவங்களையும் பிரித்து வைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சிகள் உண்டோ அவ்வளோ பண்ணாங்க.
யார் பண்ணதுன்னு சொல்றீங்க?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்கக்கூடாது.
ம்.
ஒரு குறிப்பிட்ட குரூப்பு பண்ணாங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு.
அதாவது இந்த இடைநிலை சாதிகளையும் தாழ்த்தப்பட்டவரையும்.
இடைநிலை சாதி ஒன்றா சேரக்கூடாதுங்கிறதுல பார்ப்பனர்கள் எல்லாம் எவ்வளோ உண்டோ அவ்வளோ உண்டு.
ம்.
இன்றைக்கி அவங்களும் அது மாதிரி தானே போகிறாங்க.
ம். நான் தூய தலித்தியத்தை நானும் ஏத்துக்கல, தூய தலித்தியம் இருக்கட்டும், இருந்தாலும் கூட திமுக அந்த சாதிய எண்ணம் இருக்கா?
இல்லை, இப்போ அவர் ஆரம்பிக்கிறது என்னன்னா இடைநிலை ஜாதிக்கிட்ட தான் அவர் சண்டைக்கு வர்றாரு, மேல் ஜாதிக்கிட்ட போகல.
ம். ம்.
அதுலேருந்து என்ன தெரியுது, அவங்க மேல் ஜாதிக்கிட்ட சேரணும்னு ஆசைப்படுறாரு.
யார் ரஞ்சித் அவர்களை சொல்றீங்களா?
ஆமாம், ஆசைப்படுறாரு.
இல்ல, ஆனா படங்கள்ல
அந்த அங்கீகாரம் தான் அவர் கேட்குறாரு. அந்த அங்கீகாரம் வேணும்னு தான் அவர் கேட்குறாரு.
ம்.
பார்ப்பனர்கிட்ட தனக்கு அங்கீகாரம் வேணும். இப்போ மாரிதாஸ் படத்தை பார்த்தீங்கன்னாக்கா, மாமன்னன் படத்தில் ஒரு இடத்துல கூட பார்ப்பனர்களை பற்றி ஒரு வரி கூட வராது, பார்த்தீங்களா?
ம்.
அதில் பூரா வந்து இடைநிலை ஜாதிகளை தான் இது பண்ணியிருப்பார்.
ம்.
ஆக அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா அவங்களோட சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க.
இல்ல இல்ல திராவிடமே இல்ல திராவிடமே வந்து நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கலாம்ல.
அவங்க சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனை.
அதாவது வந்து பார்ப்பானாக பிறந்தாலே வந்து அடி அப்படின்னு சொல்ற ஒரு திராவிடம் வந்து பெரியாருடையது. ஆனால் வந்து பார்ப்பானாக இருந்தாலும் அந்த எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அவனும் திராவிடன் தான். அதே ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல ஒருத்தர் இருந்து அந்த பார்ப்பன எண்ணத்தை, அந்த பார்ப்பனத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவன் பார்ப்பான். எனவே அவர் சரியாதானே, சாதியை வந்து எவன் ஏத்துக்கிறானோ அவன் பார்ப்பான், அவனை தானே அவன் அடிக்கணும், அவனை தான் அடிக்கிறாரு.
சரி, அப்போ அவன் ரைட்டுன்னா அப்படி போங்க, அவ்வளோதான். யார் ரஞ்சித்து அவர் போகிறத போக்கு பற்றி நான் ஆட்சேபிக்கவே இல்லை.
ம்.
அவர் யார் ஆதரிக்கிறாரோ அவர் ஆதரிச்சுட்டு போட்டோம், அவ்வளோதான். திராவிட இயக்கம் வேணான்ட்டார், இவர்கள் அயோக்கியர்கள் நம்மளை ஏமாற்றிட்டாங்க, போய் பாஜக கூட சேரட்டும், பாஜக கிட்ட போகும்,
ம் ம் அது இப்ப மாற்றா யார்கிட்ட போவாரு? இப்ப அதுக்கான முன்னேற்பாடு தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன. அப்புறம் முர்மு கூடவும் ராம்நாத் கோயல் கூடவும் போய் உட்காந்துருக்கட்டும், சேர்ந்துருக்கட்டும்.
ம்
அதை பற்றி ஒரு வார்த்தை வரலையே.
ம் ம்
முர்முக்கு பதவி கொடுத்தாங்க, நாடாளுமன்ற திறப்புக்கு கூப்பிடலை, ராமர் கோயிலுக்கு கூப்பிடலை. ராம்நாத் கோயிலை ஒரு அர்ச்சகர் வந்து வெளியில் நின்றுங்கிறான், அதுக்கு ரஞ்சித்து கோவம் வரல.
ஆனா திருமாவளவன் பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
திருமாவளவன் தான் அங்கே பேசுனார், ரஞ்சித் பேசலையே.
ம் ம்
திருமாவளவன் அதனால தானே திராவிட இயக்கங்களோட சேர்ந்துருக்காரு.
ம் ம்
திருமாவளவனை இது ரஞ்சித்தோட சேர்த்தாதீங்க.
ம்
திருமாவளவன் இணை எழுச்சிக்காக போகிறவர்.
ஓகே. அப்ப ரஞ்சித் வேற என்னன்னு சொல்றீங்களா?
ஆனால் ஐயா ரஞ்சித்தினுடைய எண்ணங்களில் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு பாரு, சினிமாக்கார இது தான் அவருக்கு நிறையா இருக்கு.
ம் ம் ம்
திருமாவளவன் பேச்சு இப்போ ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன், நான் இப்போ இது பண்ணும்போது அவர் பேசும்போது நான் கேட்டேன், அரசியல் செல்வாக்குங்கிறது வந்து ஒரு பகுதியாக தான் வச்சுருக்கமே ஒழிய அது எனக்கு வந்து என் கூட்டணி என்னை சேர்த்துக்கிறாங்கிறதுக்கும் என்னுடைய இயக்கத்துக்கு சம்மந்தமே கிடையாது. இணை எழுச்சி தான் எனக்கு.
ம்
அரசியல் செல்வாக்கு ஒரு எம்பி பதவியோ ஒரு எம்எல்ஏ பதவி வச்சா அதை வச்சு எதாவது செய்ய முடியுமான்னு நான் பார்ப்பனே ஒழிய அந்த பதவிக்காக நான் இதை நான் இயக்கத்தை நடத்தலை. என் இயக்கத்தை வந்து சமூக அங்கீகரிப்புக்கு தான் நான் போயிட்டுருக்கிறேன். இது அரசியல் செல்வாக்கு வந்ததுன்னா அதையும் வாங்கிக்குவேங்கிறதுக்கு தான் நான் வந்து கூட்டணியில் நிற்கிறேன். அரசியல் எனக்கு முக்கியம் இல்லைன்னு பேசினார் அவர்.
ம்
அந்த மாதிரி பேச சொல்லுங்க. உன் இனத்தை எழுச்சி இது கொண்டு வரணும்னா சமூக அங்கீகாரம் வரணுங்க. சமூக அங்கீகாரம் வர்றதுக்கு நீ உன்னுடைய பொருளாதார முறை இது நீ உயர்ந்து வரணும். இதில் கல்வி அறிவில் முன்னே மேலே வந்தால் இப்போ ரஞ்சித்தை வந்து யார் வந்து ஊட்ட விட்டு ஒதுக்கி நிற்கிறாங்க, கூப்பிட்டு உள்ளே வச்சுக்க கூப்பிட்றாங்கன்னு.
ம்
ஏன்? சினிமாவில் நீ ப்ரூவ் பண்ணிட்ட, நீ ஒரு மீடியாவில் நீ பப்ளிசிட்டி வாங்கிட்ட, உன்னை எல்லாரும் அங்கீகரிக்கிறாங்க. இளையராஜாவை எல்லாரும் கூப்பிட்டு வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுறாங்க. ஏன்? அங்கீகாரம் வாங்கிட்டாரு அவர் தான்.
ம்
அவர் ஆனால் அவர் தன்னை தலித்துன்னு எங்கேயும் சொல்லிட்டு தன்னை பிராமின் தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு, அது வேறு விஷயம். சொல்கிறேன், அவ்வளோ இருந்தாலும் அவ்வளோ ஒட்டி உறவாடினாலும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இளையராஜா வந்து இப்போ அவர் தாங்க கச்சேரியெல்லாம் நடத்தி நிதி வசூல் பண்ணி கொடுத்தாரு. கும்பாபிஷேகத்துக்கு அவர் உள்ளே விடலையே,
ம்
அது பரவாயில்லம்பாங்க, அது ஓகே. பிராமணர்களுடைய கோபம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் வராமல்.
அவருக்கு அந்த எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன இருந்தது, தன்னை பிராமணராக அவர் நினைச்சார், அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் தான் அவங்க தலித்காரர்களே வந்து அவரை வந்து பல பேர் காட்டி விடு எந்த இடத்துலையும் அவர் மறந்து கூட அவர் வந்து இந்த இளையராஜா தன்னை வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் தமிழர்னு சொன்னதில்லை. அதான் சொன்னாங்க, ஆஸ்கார் வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு கிடைக்காம இளையராஜாவுக்கு கிடைச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாருனாங்க. சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்லி நன்றி சொல்லியிருப்பாருன்னு தன்னை அப்படி காட்டிக்கிறது தான் அவர் பார்ப்பார். அவர் அதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுறாரு. நான் தான் சொன்னேன், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நீங்கள் காசு கொடுத்தீங்க, உள்ளே விடலை.
ராமர் கோயில் திறந்தார், நீ ராஜ்யசபா எம்பி, உன்னை கூப்பிடவே இல்லையே.
ம் ம்.
ஓ இசையமைப்பாளர் நீ, அந்த மந்திரங்களை சொல்கிறதுக்கு இன்னும் கூப்பிட்டுருக்கலாமே, கூப்பிடலையே. போங்க அவங்கக்கிட்ட போய் சேருங்க. திராவிட இயக்கம் தான் அவங்கள காலை வாரி விட்டுருச்சு, போய் அவங்களோட போய் சேருங்க போங்க. யார் வேணாங்க.
இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வந்தது, விசிகா தரப்புல இருந்து, யாரும் வந்து இந்த கூட்டத்தில் திமுகவிற்கு எதிராக armstrong கொலை வந்து திசை திருப்புற கூட்டத்துல வந்து கலந்துக்காதீங்க, விசிகா வந்து கலந்துக்க கூடாது, பணம் கொடுத்து கூட்டுற எந்த ஒரு கூட்டத்திலேயே வந்து விசிகாவினர் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்கன்ற ஒரு சாரத்துல அந்த ஒரு அறிக்கை இருந்தது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது பணத்துக்காக சேர்ற கூட்டம் நான் பாக்குறீங்க?
அவங்களே சொல்கிறாங்க, அதை நாம் என்ன சொல்ல முடியும்?
அவங்களேனா திமுக கூட்டணியில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, திமுக எதிரா இருக்குன்றனால சொல்றாரு, கூட்டணி முக்கியம்ன்றனாலும் பேசலான்ற ஒரு விமர்சனம் வந்து திருமாவளவன் மீது வைக்கிறாங்க.
திமுக கூட்டணியில் இருக்கார், திமுக இல்லை, திமுக அல்ல அவர். அதுக்கு முன்னாடி அவர் வந்து விஜயகாந்தோட இருந்தார், அப்போ அவரும் அதே தானே?
ம் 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 ம்
அதுக்கு முன்னாடி பாமகவோட இருந்தார், அப்போ அவங்களும் தானே? திமுகவோட இருந்தது மாத்திரம் குறிப்பாக பேசுகிறீங்க, அவர் எல்லா கட்சியிலும் இருந்தார், அப்போ அவங்கெல்லாம் அதே தானே?
ம்
நீங்கள் இப்போ இந்த அந்த கொலையை பற்றி இது பண்ணும்போது அவர் வந்து சாயம் பூசாதீங்கன்னாரு. என் கேள்வி அதே தான்.
ம்.
அந்த கொலை வந்து வந்து ஜாதி அடிப்படையில் நடந்தது இல்லை அரசியல் அடிப்படையில் நடந்தது?
இல்ல, பண்ணதும் ஒரு தலித், அது சாதி அடிப்படையில இல்ல அப்படின்றது வந்து தெளிவாயிடுச்சு.
அவ்வளோதானே. அவர் தலித்தாக இருந்ததுக்காக அவர் கொன்னாங்களா?
இல்ல, நிச்சயம் இல்ல.
அவர் பிஎஸ்பியாக இருந்ததுக்காக கொன்னாங்களா? இல்லை இல்லை, தனிப்பட்ட விரோதத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து கொண்டு எடுத்துக்கு வந்து அதுக்கு என்னத்துக்கு சாயம் பூசுறீங்க?
ம் ம் ம்.
அதுக்கு என்னத்துக்கு இவர் ஒரு பெரிய அறிக்கை ஒன்று விடுறாரு? ஆக இவர் யார் பிடியில் இருக்கார்?
சார் pa ranjith தை கேட்குறீங்க.
நான் அவ்வளோதான் கேட்குறேன். அவருடைய Sarpatta படத்தில் வந்து திமுக ஆதரித்து தான் படம் எடுத்திருந்தார்.
ம்.
உடன்பிறப்பு அப்படி போக மாட்டேன்னு உயர்த்தி பிடிச்சார், அவர் பிடிச்ச மாதிரி யாரும் பிடிச்சிருக்க முடியாது. அவ்வளோ அப்புறமா படம் பண்ணார்.
ஆமா, கழகத்துடைய உடன்பிறப்புன்ற ஒரு வசனமே அதுல வரும்.
அதை அந்த படமே இன்டர்வலுக்கு அப்புறம் அதுதாங்க. அதில் தான் நான் திமுகவுக்கு ஆதரவாக தான் நான் படம் பூரா எடுத்திருந்தார்.
ம். எமர்ஜென்சியுடைய காலகட்டம்லாம் வந்திருக்கும்.
எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக எடுத்திருந்தார்.
ம்
அது வேற விஷயம். அது ஏன்னா அதுக்கு அந்த படத்துக்கு அந்த அவங்க தான் வருவாங்கன்னு சொல்லி கமர்ஷியலாக போயிருக்காரு. இப்போ தெரியுது அவருக்கு அது லட்சியம் அது அல்ல.
ம் ம்
இந்த படம் ஓடணுனாக்கா இந்த மாதிரி இது பண்ணால் தான் அந்த படம் ஓடுங்கிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா பிராமணர்கள் கூத்து சண்டை பற்றி ஐடியா கிடையாது, அவங்க யாரும் பார்க்க போகிறதில்ல.
ம்
பத்திரிகை விமர்சனம் கூட Sarpattaவுக்கு பெருசாக ஒன்றும் வரலையே. படம் ஆனால் சூப்பராக ஓடுச்சு.
ம்
ஏன்னா எங்கள் மாதிரி ஆளுங்க பார்த்தோம்.
ம் ம்.
அதனால் அவர் இன்றைக்கி வந்து போகிறாருனாக்கா திராவிட இயக்கங்களை ஏமாத்திருச்சுன்னு சொல்கிறாரு. ரைட்டு, யார் அவங்கள காப்பாற்றுவாங்களோ அவங்களோட போயிருங்க.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி.